பழநி திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கருவின் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிச்சுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரகபடமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவுமால் மகிழ்ந்த மருகோனே உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உறைபுகலியூரிலன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா பகை அசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.